மேன்மையான குடிமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழர் மாதிரி அல்லது Thamizhar Model பற்றி பேச அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த Thamizhar Model 4 குறுந்தலைப்புகளை கொண்டது. முதலாவது மொழி வழி இனமும் சன்மார்க்கமும், இரண்டாவது மொழி பற்றும் சுத்த சன்மார்க்கமும் அல்லது மொழி ஒருமைப்பாடு, தமிழ் வேதம் பாரீர், நான்காவது தமிழ் தேசத்தின் ஞான மார்க்கம். மொழி வழி இனமும் சன்மார்க்கமும் அப்படிங்கிற இந்த குறுந்தலைப்பில் மொழி வழி இனமும் சன்மார்க்கத்தை சிந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த மொழி சார்ந்து சிந்தனை செய்வோம். இந்த மொழி சார்ந்த இந்த தேசம் தமிழ் தேசத்தில் திராவிடம் ஆரியம் நமது பாரம்பரியம் இல்லை, இல்லவே இல்லை. நாம் எல்லோரும் சன்மார்க்க வழி வந்தோர். தமிழ் தேசம் உலக ஒற்றுமைக்கானது. தமிழ் என்றால் உயிருள்ள அனைத்து உயிர்களையும் குறிக்கும். தமிழ் என்பது இத், ஆ, இம், இ, இல் எனும் ஐந்தலகு நிலை உடையது. அதுபோல ஐம்பூதம், இம்மண்ணிற்கான பூ ஐம்பூ, அந்நிலத்திற்கான ஒழுக்கம் ஐந்திணை, அம்மண்ணிற்கான மொழி பைந்தமிழ். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஆனால் இந்த முத்தமிழால் யாருக்கும் அன்றாட மக்களுக்கு பலன் அல்ல. இயல், இசை, நாடகம் என்று சிலப்பதிகாரம் உரைத்த முத்தமிழால் பொதுமக்களினுடைய அன்றாட வாழ்விற்கு பலன் இல்லை. இது திராவிட நடிகர்களின் பொருள் ஈட்டுவதற்கு மட்டும்தான் பயன்படுகிறது. அப்போ இம்மக்களுக்கான இலக்கியம் என்ன? இது ஐந்திரம், இறையாண்மை, பண்பாடு, கலை என ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியம். இவ்விலக்கியம் சொல்கிறது, உலக தோற்றத்திற்கான ஆதாரம் வெளி என்று, வெளியே ஒளி வெளி என்றும் வெளி ஒளி என்றும். புறத்தே உள்ள ஒளி போல நமக்குள்ளே இந்த ஒளியும் இருக்கிறது. புறத்தே உள்ள வெளியையும் அகத்தே உள்ள ஒளியையும் காப்போம். மேலும் ஒலி, ஒலி, வரி அல்லது ஆங்கிலத்தில் லைட் அண்ட் சவுண்ட். இந்த பிரபஞ்சத்தின் ஒலி ஒளியாக உருவான 5 எழுத்துக்கள் தான் தமிழ் மொழியில் உள்ள எழுத்துக்களான ஆ, இ, உ, ஏ மற்றும் ஓ.
இறுதியாக தமிழ் என்றால் மீண்டும் உயிருள்ள அனைத்தும் இந்த மொழி இந்த பிரபஞ்சத்திற்கானது, எல்லா உயிர்களுக்குமானது. இப்போ இந்த முதலாவது தலைப்புல மொழி வழி இனமும் சன்மார்க்கத்துல சன்மார்க்கம் சார்ந்து இதை சிந்தனை செய்யும் போது அழிக்க வேண்டாத, சித்தர்கள் அழிக்க விரும்பாத மொழி வழி இனத்திற்கிடையான இணைப்பு மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்துவதுதான் சன்மார்க்கம். இதைத்தான் மொழி வழி இனமும் சன்மார்க்கம் என்ற தலைப்புல இந்த இயற்கை உண்மையை மக்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இரண்டாவது தலைப்பான மொழி பற்றும் சுத்த சன்மார்க்கமும். இப்போ சுத்த சன்மார்க்கம் மொழி பற்றை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். சுத்த சன்மார்க்க நெறி அப்படிங்கிறது பேதங்களற்ற அபோதவாதம் எனினும் அழிக்க வேண்டாத இயற்கை வழி தோன்றிய மொழி பேதத்தை மட்டும் ஏற்கிறது. மீண்டும் சொல்கிறோம், இயற்கை வழி தோன்றிய மொழி பேதத்தை மட்டும் ஏற்கின்றது. வள்ளல் காண விரும்பிய சுத்த சன்மார்க்கம் சமுதாயத்தில் தமிழ் மொழி பற்றுக்கு அல்லது தாய்மொழி பற்றுக்கு இடம் உண்டு. தமிழ் மொழி பேசும் உயிர்களின் ஆன்மாவானது அதி சுலபமாக அருளொளி அடையும். ஆம், தாய்மொழி பற்று என்பது கடந்த ஞானியாலும் துறக்க முடியாத, துறக்கவும் தேவையில்லாத ஒன்றாகும். இப்ப இறுதியா சுத்த சன்மார்க்கம் இது சார்ந்து என்ன சொல்லுதுன்னு சிந்தனை செய்வோம். இப்போ ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படிங்கிறது நம்ம சன்மார்க்கிகள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் சன்மார்க்கிகள் எல்லோரும் திராவிட மார்க்கிகளாக இருப்பதனால் இந்த சன்மார்க்கம் மறைக்கப்பட்டுள்ளது என்பதையும் தமிழ் தேசிய மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தேசிய ஒருமைப்பாடும் மொழி ஒருமைப்பாடும் வள்ளல் கண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டில் ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. வள்ளல் கண்ட ஒருமைப்பாடு உலகம் முழுவதும் ஒரு நெறியின் கீழ் கொண்டு வரும். உண்மை கடவுள் யாதனின் அஃது அகிலமாம் அன்பாம், அஃது உலகில் உள்ள எல்லாவற்றிலும் பரிபூரண சமரசத்தை உண்டாக்கும். ஆனால் தற்போதைய கால சூழலில் உலக உயிர்கள் மொழியால் பிளவுபட்டு மூன்றாம் உலகப் போரால் தினம் தினம் பல்லுயிர்கள் மடிகின்றன. இதற்கான ஒரு தீர்வு மொழி ஒருமைப்பாடு, மொழி உரிமை. அப்போ எண்ணிக்கை அடிப்படையிலான மொழி கொள்கை ஒரு பித்தலாட்டம். இங்கே இந்த மண்ணில் நிலவி கொண்டிருக்கிற எண்ணிக்கை அடிப்படையிலான மொழி கொள்கை ஒரு பித்தலாட்டம். அது ஒரு மொழி கொள்கையோ, இருமொழி கொள்கையோ, மூன்று மொழி கொள்கையோ, நான்கு மொழி கொள்கையோ, இவை ஒரு பித்தலாட்டம். அப்போ என்ன தேவை? தேசம், இந்த தேசத்திற்கு தேவையான மொழி உரிமை கொள்கை, இந்த தேசத்திற்கு தேவையான மொழி வளர்ச்சி கொள்கை. அதனால்தான் அனைத்து தேசிய தமிழர் வளர்ச்சி கட்சி இதனுடைய முத்திரை சின்னம் வடிவமைக்கும் போது வாய்மை, வலிமை, வளர்ச்சி என்று வடிவமைத்துள்ளோம்.
ஸோ இந்த மொழி கொள்கையினுடைய இந்த 60 ஆண்டு காலத்தில் நிலவிய இந்த மாயையிலிருந்து மக்கள் வெளிவர வேண்டும். மூன்றாவது தலைப்பு தமிழ் வேதம் பாரீர். இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய வேதம் தமிழ் அறிஞர்களுக்கும் நம்மளுடைய குடிமக்களுக்கும் இது சார்ந்து தெரிந்திருக்கும். ஆனால் தமிழ் மண்ணினுடைய வேதமையும் இறையாண்மையும் உரைக்க வேண்டிய ஒரு தருணம் இது. அதுபோல இந்த தேசத்தினுடைய ஞான மார்க்கத்தை மீட்டெடுக்க வந்த வள்ளல்களையும் நீங்க பார்க்கணும். இப்போ திராவிட ஆரிய பக்தர்களின் பிரிவினை அரசியலால் தீண்டா மொழியானது தமிழ் மொழி. முத்தமிழ் முன்னேற்றம் என்று கூறி மூலையில் வைத்தார்கள் இந்த மொழியை. தமிழுக்கு 5 உரிமைகளை, ஆட்சி தமிழ், பயிற்று தமிழ், வணிக தமிழ், வழிபாட்டு தமிழ், பல்துறை தமிழ் என்ற 5 உரிமைகளை தந்தால்தான் இந்த மொழி உயிருள்ள மொழியாக இருக்கும். அதனால்தான் புதிய நாட்டுப்பண், தமிழ் நாட்டுப்பண் வடிவமைத்துள்ளோம். இல்லாத திராவிட மாடல் வேந்தர்களே, தமிழ் தேசத்தின் ஞான மார்க்கத்தை மீட்டெடுத்த வள்ளல்களை காண வாரீர், தமிழ் மண்ணினுடைய வேதத்தை காண வாரீர். மீண்டும் இறுதியாக, தமிழ் என்றால் உயிருள்ள அனைத்தும், அவ்வுயிர்களுக்கான பொதுமறை வேதம் 4. திருமந்திரம் ஆன்ம ஒளி அருளியது, திருவாசகம் மன ஒளி அருளியது, திருக்குறள் கண்ணொளி அருளியது, திரு அருட்பா உயிரொளி அருளியது. அனைத்து தேசிய தமிழர் வளர்ச்சி கட்சி சார்பாக 100 இளைஞர்களை 2026 தேர்தலில் போட்டியிட அன்போடு அழைக்கிறோம். நன்றி.